திண்டுக்கல் மட்டன் பிரியாணி. ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பவுடர் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா பேஸ்ட் ஆக்கிறேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் தோல் எடுத்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். 3/4 கிலோ mutton எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அதே போல் உப்பு கொஞ்சமாக, 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சு மூடிடலாம். 4 விசில் விட்டாலே போதும். கொஞ்சம் அகலமான பாத்திரமா வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம். இந்த கொழுப்பு சேர்க்கும் போது biryani வந்து நல்லா வழவழப்பா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். நம்ம அரைச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிடுங்க. 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புதினா சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் நல்லா கலந்துருங்க. வேக வச்ச mutton பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். 1 கப்பு அரிசினா 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம வந்து 1 கப்பு mutton தண்ணி சேர்த்துட்டோம். 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அரை லெமன் ஜூஸ், பொடியை நறுக்கின கொத்தமல்லி. 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து 2 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைங்க, பார்க்கலாம். சுத்தி நெய் சேர்த்துடலாம். தவா வந்து சூடு பண்ணிடுங்க. biryani வச்சுட்டு இந்த சுடுதண்ணி எடுத்து மேலே வெயிட்டுக்கு வச்சிடுங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்க எவ்வளோ அட்டகாசமா இருக்கு பாருங்க.